கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சது வந்து அரசியல் வட்டாரத்தில் வந்து மிக பெரும் பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து நாங்கள் வெளியேறணும்னு சொன்ன ஒரு கருத்துல இருந்து தற்போது வந்து ஏதாவது அடுத்த கட்டத்திற்கான ஒரு அரசியல் களம் சூடுபிடித்திருக்கான்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வந்து எழுந்து கொண்டு இருக்கிறது. முதல்ல முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திப்பை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நல்ல ஒரு அரசியல் ஒரு முற்போக்கான ஒரு சிந்தனை தான் தமிழ்நாட்டு அரசியலில் இப்போ சமீபத்தில் அந்த துளிர் விடுகிறது. கேரளா போன்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி எதிரி கட்சி மாதிரி பேசுவாங்க மேடையில். ஆனால் பேசி முடித்து கீழே வரும்போது காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் அங்கே ஒரே டீ கடையில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. இது போன்று இவர்களுடைய திருமண சுப துக்க நிகழ்வுல வந்து அவங்க கலந்து கொள்வாங்க. காங்கிரஸ் கட்சியுடைய சுப துக்க நிகழ்வுல கம்யூனிஸ்ட் கலந்து கொள்வாங்க. இது ஒரு ஆரோக்கியமான ஒரு முற்போக்கான ஒரு சிந்தனை. இத்தகைய சிந்தனை தமிழ்நாட்டில் வந்திருக்கிறது என்பதற்காக வேண்டி நம்ம உண்மையிலே பாராட்டுறோம். ஓபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து உடல்நிலை சரியாக சரியில்லாமல் இருந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து பார்ப்பதற்காக சென்றிருக்கிறார். இதில் எந்த அரசியலும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். எல்லாருமே பார்த்தாங்க. முதலமைச்சருக்கு வந்து இன்னும் இபிஎஸ் கூட பிரார்த்தித்த பிரார்த்தனை செய்தார். அவருடைய எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களை கூட உண்மையிலேயே என்ன செய்யணும், அவர் ஸ்டாலின் அவர்கள் உடல்நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்று நாங்கள் பார்த்து பிரார்த்திக்கிறோம் அப்படின்னு சொன்னார். இது போன்ற அரசியல் நகர்வுகள் வந்து ஒரு ஆரோக்கியமானதாக நான் கருதுகிறேன்.
இல்லை, கூடுதலாக பார்த்தோம்னா அரசியலில் நேரம் நண்பரும் இல்லை எதிரும் இல்லை என்று சொன்ன கருத்து வந்து ஏதோ எதிர்கட்சியா இருந்த அதிமுக திமுகவும் தற்போது வந்து ஓபிஎஸ் அணி திமுக பக்கம் நகர்கிறதான்ற மாதிரியான ஒரு கருத்து வருது இல்லை.
அதை நான் அந்த பேட்டியை நானும் பார்த்தேன். இந்த சொல்லாடலுக்கு சொந்தக்காரர் யாருன்னு சொன்னால் கலைஞர் அவர்கள் தான். அரசியலிலே நிரந்தர பகைவனும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது என்று சொன்னார். அது உண்மைதான். அரசியலில் வந்து நமக்கு நிரந்தர பகைமை உண்டு. யாரோடு? பாசிச பாஜகவோடு, பாசிச சித்தாந்தத்தோடு நிரந்தர பகை உண்டு, தமிழர்களுக்கு உண்டு. ஆனால் திமுக அதிமுகவுக்கும், திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும், காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும், விசிகாவுக்கும் அதிமுகவுக்கும் அப்படி அப்படி கிடையாது. எல்லாம் திராவிட பாரம்பரியத்தில் வந்த கட்சிகள் தான். ஆனால் மதவாதமும் சாதியவாதம் நமக்கு தீரா பகைதான். ம மதவாதத்தில் ஒரு கட்சியை தொடங்கினாங்கன்னா அதை நம்ம எதிர்க்க வேண்டும். அதான் பாசிச பாஜக. பாசிசம் ஜனநாயகத்தை வீழ்ங்க வேண்டும். அந்த ஆஸ்பெக்டில் இல்லாமல் ஒரு திமுக காரங்க அதிமுகவை பார்க்க சொல்றதும், அதிமுக காரங்க திமுகவை பார்க்க சொல்றதும் நிரந்தர எதிரி கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாதுங்கிற அடிப்படையில் தான் சொல்லியிருப்பார் என்று நான் கருதுகிறேன்.
மீண்டும் சொல்கிறேன், இது போன்ற ஆரோக்கியமான ஒரு அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவை, ஏன் இந்தியாவுக்கே தேவை.
இல்லப்ப என்டிஏ கூட்டணி கட்சியிலேருந்து அவங்க வெளியேறும் போது வந்து அந்த கட்சியை வந்து பெருசா விமர்சிக்காம, கொள்கையை விமர்சிக்காம, எவனோ வந்து தற்போது வந்து எங்களுக்கு மரியாதை கிடைக்கல, அதனாலதான் நாங்க இங்க வந்திருக்கிற மாதிரியான ஒரு சம்பவத்தை நம்ம சரியா பார்க்க முடியுமா? இது வந்து நீ நீடித்து நிலைத்திருக்குமா?
என்டிஏ கூட்டணியிலிருந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெளியே வந்து நம்ம வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். ஆனால் இது காலம் கடந்த ஞானோதயமா என்ற கேள்வி இருக்கிறது. ஏன் ஐயா ஓபிஎஸ் ஐயா அவர்களை பொறுத்தவரையில அவர் சாதாரண வந்து நேற்று கட்சிக்கு அரசியலுக்கு வந்தது கிடையாது. ஐம்பது ஆண்டு கால அரசியல் பொது வாழ்விலே உள்ளவர், மூன்று முறை தமிழ்நாட்டை முதலமைச்சராக ஆட்சி பண்ணியவர். இன்னும் சொல்லி குறிப்பாக சொல்ல போனால் ஜெயலலிதா அம்மையார் அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். எப்போ வெளியே வந்திருக்கணும், என்டிஏ கூட்டணியிலேருந்து எப்போ வெளியே வந்திருக்கணும்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து ஒக்கி புயல், கஜா புயல், தானே புயல், அப்புறம் வந்து வெள்ள மழை வெள்ளத்தில் வந்து ஒரு பைசா கூட என்ன செய்யலை, தேசிய பேரிடர் முகாமிலிருந்து ஒரு பைசா கூட நமக்கு என்ன செய்யலை, தரையில. அதுக்கு கோவப்பட்டு வெளியே வந்திருக்கலாம், நம்ம வாழ்த்திருப்போம், பாராட்டியிருப்போம். அல்லது வேளாண் திருத்த சட்டம், சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் போன்ற குடியுரிமை திருத்த சட்டம், இப்படி பல சட்டங்களை போட்டு என்ன பண்ணாங்க நம்ம ஒன்றிய சர்க்கார், பா பிஜேபியுடைய ஒன்றிய சர்க்கார் என்ன பண்ணுச்சுன்னா நம்மளை வஞ்சித்தாங்க. அதில் கோவப்பட்டு வெளியே வந்து தான் நம்ம கண்டிப்பாக பாராட்டிருப்போம். அவ்வளோ ஏனுங்க, நாட்டையே உலுக்கிய சிறு குறு வணிகர்களை நடுத்தல நிறுத்திய டிமானிட்டைசேஷன் சொல்லக்கூடிய பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மோடி மேற்கொண்டாரு. அப்போ மாதிரி ஒரு கோவப்பட்டு இது இந்த தப்பு, இது வந்து தவறான நடவடிக்கை என்று வெளியே வந்திருந்தால் அப்போ மாதிரி என்ன செஞ்சிருக்கலாம், ஓபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து நீதிக்கால் பக்கம் நிற்கிறார், நாட்டுக்காமல் நிற்கிறார்னு சொல்ல. அவ்வளோ விடுங்க, ஆபரேஷன் சிந்தூருங்க. இன்றைக்கு நாடாளுமன்ற அவையில எதிர்கட்சிகள் வந்து கடுமையான கிடுக்குப்பிடி போறது. ரஃபேல் விமான ஊழல் நடந்திருக்குது, ரஃபேல் விமானம் சுட்டு வீழ்த்திருக்காங்க பாகிஸ்தான்காரங்க, நீங்க வந்து ட்ரம்ப் பேச்சை கேட்டு தான் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, மோடி வந்து நிறுத்திருக்கார் போறேன், நம்ம சாவரைன் ஸ்டேட்னு சொல்லக்கூடிய இறையாமை கொண்ட இந்தியாவுடைய அந்த உள் விவகாரத்துல மூக்க நுழைக்க ட்ரம்ப் யார், ட்ரம்ப் சொல்ல மோடி கேட்டாரா என்றெல்லாம் விவாதம் போயிட்டு இருக்க. இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டு இது தவறு என்று சொல்லி நீங்க ஓபிஎஸ் இன்றைக்கு என்டிஏ கூட்டிட்டு வெளியே வந்திருந்தால் மாலை போடாத குறையா நம்ம வந்து வாழ்த்து சொல்லியிருப்போம். ஆனா எதுல வெளியே வர்றாரு? எனக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு, எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, எனக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கு, எனக்கு பிரதமர் மோடியை பார்ப்பதற்கு எனக்கு நேரம் ஒதுக்கல, பிரதமர் மோடி அவர்கள் எனக்கு நேரம் தரல, அதனால கோவச்சுக்கிட்டு நாங்கள் என்ன செய்யறோம் வெளியே வந்துடுறேன்னு சொல்றது வந்து இது பொருந்தவில்லை. ஓபிஎஸ் ஐயா போன்ற அனுபவசாலிகள், இந்த அரசியலில் பலந்தின்று கொட்டை போட்டவர்கள் இப்படி என்ன செய்யக்கூடாது, வெளியே வரக்கூடாது. இருந்தாலும் பரவாயில்லை, காலம் கடந்த ஏதோ ஒரு காரணத்தினால் வெளியே வந்திருக்கிறாரு, தன்னை காப்பாற்றி கொண்டார். நம்ம கேட்கிறது இன்றைக்கு ஓபிஎஸ், இபிஎஸ் எப்போ ஓபிஎஸ் மட்டும் வெளியேறக்கூடாது, இபிஎஸ் வெளியே வந்தாதான் பாஜகவுடைய இருக்கக்கூடிய கூடா நட்பு கேடாய் முடிவதற்கு முன்னாடியே வெளியே வந்தால் அதிமுகங்கிற கட்சி பாதுகாக்கப்படும்.
இல்ல, அவர் இபிஎஸ் என்ன சொல்றாங்க, ஒத்த கருத்துடைய கட்சியெல்லாம் நாங்க ஒருங்கிணைப்புன்னு தானே சொல்றாரு.
எது எதுல ஒத்த கருத்து? ஊழல் இல்லையா? தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது இல்லையா? தமிழ்நாட்டுடைய நலனை கூட குழி தோண்டி புதைக்கிறது இல்லையா? தமிழ் மொழியும் தமிழர்களையும் அழிக்கிறது இல்லையா? இப்படி ஒத்த கருத்துல உள்ளதெல்லாம் அவங்க கூட்டு சேர்ந்துக்கிறாங்களா? இந்த கேள்வி வைக்கணுமா வேணாமா?
Okay sir.
என்ன க ஒத்த கருத்து உங்களுக்கு இருக்குது? நீங்கள் திராவிட புறா பாரம்பரியத்தில் வந்த கட்சி. இன்னும் சொல்ல போனால் பொதுச்செயலராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஒரு காலமும் பாஜகவோடு நான் கூட்டணி வைக்க மாட்டேன், நான் கடந்த கால செய்த தவறுக்கு பிராயச்சித்தமாக நானே அந்த கூட்டணி என்ன செஞ்சேன், உடைத்தேன். அந்த ஆட்சியை கவிழ்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அங்கே சென்னையில் நடந்த வாழ் உரிமை மாநாடு, தமுமுகவுடைய வாழ் உரிமை மாநாட்டில் பகிரங்கமாக என்ன செஞ்சாரு, லட்சோப லட்ச மக்களுக்கு முன்னால் நின்று உறுதி அளித்தார். ஒருபோது நான் என்ன செய்ய மாட்டேன், பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைக்காது என்று சொன்னார். இதையெல்லாம் மீறி தானே ஐயா எடப்பாடியார் வந்து இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்காரு. இது என்ன ஒத்த கருத்து? ஒத்த கருத்து எதுல ஒத்த கருத்துன்னு, எதுல ஒத்த கருத்து? அப்ப வந்து அவங்க பாசிச பாஜக செஞ்ச எல்லாத்தையும் ஒத்த கருத்தா? ஒத்த கருத்தா இருக்காரு. எந்த அளவுக்குன்னா காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை நீக்க வேண்டும், த்ரீ செவன்டி ஒத்த கருத்துல போய் என்ன செய்றாரு, ஓட்டு போட்டு வர்றாரு. அது வந்து பொது சிவில் சட்டத்துக்கு உள்ளான விஷயம், சிஏ என்ஆர்சி, அதுல போய் என்ன செய்றாரு, ஓட்டு போட்டு வர்றாரு. அப்ப ஒத்த கருத்து யாரோட இருக்காரு? ஆர்எஸ்எஸ் ஓட ஒத்த கருத்துல இருக்காரா எடப்பாடியாரு? ஆர்எஸ்எஸ் ஓட கருத்தும் எடப்பாடியார் கருத்து ஒத்த கருத்தா? அவ்வளவு ஏனுங்க ஓட்டு போடாத அவசியமே இல்லைங்க. அப்படிப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் ஓட்டு போட்டாரா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா அவருக்கு முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு வருஷம், இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு டு இருபத்தொரு வரைக்கும் அவர் என்ன செஞ்சாரு, எடப்பாடியார் வந்து தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்காரு. அப்போ ஒரு மசோதா தீர்வு நிறைவேற்றுறாங்க. காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து இருக்கிறது, காஷ்மீருடைய வந்து சட்டசபையை டைல்யூட் பண்றோம், யூனியன் டெரிட்டரியா மாத்துறோம் என்று சொல்லுவோம். அதுலையுமே கையெழுத்து விட்டு வர்றாரு. நான் விவசாயி இந்த மகன், நான் விவசாயி என்று சொல்லக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் விவசாயிகளை குழி தோண்டு புதைக்கக்கூடிய சட்டமா இருக்கக்கூடிய வேளாண் திருத்த சட்டம். அங்க பார்த்தீங்கன்னா அங்க டெல்லியில வந்து விவசாயிகள் கடும் போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. விவசாயிகள் கார்பரேட்டு களவாணிகளுக்கு என்ன செய்றாரு, மோடி தாரை வார்க்கிறார் என்று குற்றச்சாட்டை சுமத்தி கடும் போராட்டம், உயிரெல்லாம் விட்டாங்க. எடப்பாடியார் போய் கைது போட்டு வந்தாரு, சூப்பர் சட்டம் அப்படின்னாரு. எதுல ஒத்த கருத்தா இருந்திருக்கிறாரு? எல்லாத்துலயும் ஒத்து ஒத்த கருத்துல ஒத்து ஊதி இருக்கிறார். அதான் சொல்ற எடப்பாடி அவர்களே, சிறந்த வாய்ப்பு. உங்களை விட பலகீனமான, உங்களை விட வசதி வாய்ப்புல குறைந்த, உங்க எதிர செல்வாக்கில் அதிமுக செல்வாக்கில் குறைந்த ஓபிஎஸ் அவர்களே இன்றைக்கு முடிவெடுத்து விட்டார். எடப்பாடி பழனிசாமியார் முடிவெடுக்கிறதுக்கு இன்னும் டிசம்பர் மாதம் வரைக்கும் பொறுக்கணுமா? ஜனவரி மாதம் வரைக்கும் பொறுக்கணுமா? எலெக்ஷன் அறிவிச்சிருவாங்க. அதனால சீக்கிரமா முடிவெடுங்க என்பதை இந்த பேட்டியின் வாயிலாக சொல்லிக் கொள்றோம்.
இதுல கூடுதலா பார்த்தோம்னா தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் premalatha விஜயகாந்த் அவர்களும் முதலமைச்சரை சந்திச்சிருக்காங்க இன்னைக்கு.
இல்லை, ஆக்சுவலாக பொறுத்தவரை தேமுதிகவை பொறுத்தவரையில அவங்க இப்போ வந்து இந்த கழுதை தெரிஞ்சு கட்டணமான கதையாக ஆகிவிட்டது. இருந்தாலும் அம்மா என்ன செய்கிறாங்க, பிரேமலதா அம்மா வந்து முயற்சி பண்ணுறாங்க. இப்போ விஜயகாந்துடைய மாணவர் ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணுறாங்க. நிச்சயமாக ஒரு பிரம்மாண்டமாக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது வந்து மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக வந்து இந்த கட்சியை கொண்டு வந்தார். இன்றைக்கு விஜய் அவர்களுக்கு தாவேக்காவுடைய தொடக்கம் எப்படி இருக்கோ இதெல்லாம் தாண்டி அவர் தொடங்கினார். இதை விட மிக பிரம்மாண்டமாக தொடங்கினார். அனைத்து மாவட்டங்களையும் கட்டமைப்போடு இருந்தார். அத்தகைய கட்சி வந்து பிரேமலதா அவர்கள் வந்து முதலமைச்சரை சந்திப்பது வந்து நல்ல ஒரு அரசியல் அறிகுறிதான். நிச்சயமாக இந்தியா பிளாக்னு சொல்லக்கூடிய திமுக தலைமையில் அடைந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில தேமுதிகவும் அங்கம் வகிக்கும், அங்கம் வகிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
இதில் இருவேறு சம்பவங்கள் வந்து இன்றைய தினம் வந்து நடந்திருக்கு. குறிப்பாக பார்த்தா ஓபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சர் சந்திச்சிருக்காங்க, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து முதலமைச்சர் சந்திச்சிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய அரசியல் நகர்வை நம்ம பார்க்க முடியுமா?
நிச்சயமாக பார்க்க முடியும். ஏன்னா அரசியலுடைய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நெருங்கிவிட்டது. எதுவும் நடக்கலாம். நாளைக்கு ஓபிஎஸ் அவர்களே தனி கட்சி தொடங்கி எடப்பாடியும் பாஜகனையும் வீழ்த்த வேண்டும் என்கிற வியூகம் கூட அமைக்கலாம். அதனால இந்த ஒரு ப்ரீ மெச்சூர் ஸ்டேஜ் தான், ஆனால் நெருங்கி விட்டது. எது இருந்தாலும் டிசம்பர் மாதம் வாக்கில் தான் வந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அணி சேர்ப்பு என்பதுதான் இந்த வருஷ எண்டில் தான் நடக்கும் என்று நினைக்கிறேன். இருந்தாலும் அதுக்கான ரோடு மேப்பாக தான் நான் பார்க்கிறேன். எல்லாரும் பார்த்தா ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிர்தான். நீங்கள் தாவேக்காவா நீங்கள் திமுக கூட்டணி தான் எதிர்த்தாகணும், பிஜேபியா நீங்கள் திமுக கூட்டணி தான் எதிர்த்தாகணும், சீமானா நீங்கள் திமுகவை தான் எதிர்த்து நிற்கணும், அதிமுகவா நீங்கள் என்ன செய்யணும், திமுகவை எதிர்த்து தான் நிற்கணும். அப்போ எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு சக்தி யாரா இருக்காங்கன்னா திமுக தலைமையில் அமைந்த அந்த கூட்டணி தான். அப்போ ஒட்டு மொத்தமாக என்ன தெரியுது, மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய மக்கள், மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய கூட்டணி, மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி உள்ள கூட்டணி எது, திமுக. அப்போ திமுக பக்கத்தில் மற்றவங்களாம் ஈர்க்கப்படுவார்கள். அந்த அடிப்படையில் உங்கள் கேள்வி யூகம் வந்து பார்வார்களுடைய யூகத்தை விட்டு விட்டு விடுகிறேன். நிச்சயமாக அப்படி ஒரு விஷயம் நடந்தால் நன்மை தானே நாட்டுக்கு.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொல்றாங்கன்னா இருநூறு தொகுதிக்கு மேல வந்து வெல்லணும்னு சொல்றாங்க. குறிப்பா பார்த்தோம்னா ஏற்கனவே அவங்களுடைய கூட்டணியில பல்வேறு கட்சிகள் இருக்கின்ற சூழல்ல இது போன்ற புதிய கட்சிகள், அதாவது பல்வேறு கட்சிகள் இணைவு இருக்கும் போது அது கூட்டணிக்கு ஒரு சலசலப்பு வரும்ல. குறிப்பா பார்த்தோம்னா விசிகா கம்யூனிஸ்டுகள் வந்து அதிமுக பக்கம் வாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே வந்து அழைப்பிட்டு இருக்காரு. ஏ இன்னும் கொஞ்ச நாள் ஏதாவது கூட்டணி மாறுவதற்கான ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அதாவது இரத்த கம்பளம் மறிச்சு வச்சிருக்கேன், ரத்தன கம்பளம் வரிக்கல, இது ரத்த கம்பளம் தாங்கிற பதில் சொல்லிட்டாங்க. அதிமுக எடப்பாடியார் வந்து அண்ணா எடப்பாடியார் விசிகாவையும் சிபிஎம்மையும் வந்து கூட்டணி கலைத்தது உண்மைதான். ரத்தன கம்பளம் விரித்து நீங்கள் வரவேற்கிறேன்னு சொன்னார். இது ரத்தன கம்பளம் இல்லை, ஸ்டெர்லைட்டு போராட்ட குழுவில் சுட்டு கொண்டில அந்த ரத்தத்தில் துணைந்த கம்பளம் தான், ஒரு காலம் வரமாட்டோம், நீங்கள் பாசிசா பாஜக விட்டு நீங்கள் முதல்ல வெளியே வாங்க என்று சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி கூட்டணியில் சலசலப்பு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்கிறது, இரநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதுனா திமுக திமுக தலைமையில் அமைந்த அந்த கூட்டணி, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வந்து இரநூத்தி முப்பத்தி நாலுல இரநூத்தி இரநூறு தொகுதிக்கு மேலே நாங்கள் வெற்றி பெறுவோம், அந்த அளவுக்கு களப்பணியாற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இது இரநூத்தி பத்து சொல்றாரு இபிஎஸ். இபிஎஸ் வந்து இரநூத்தி பத்துல வந்து என்ன செய்ய போறான்னு தெரியல, வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறார். எந்த அடிப்படையில் சாத்தியம் என்று நமக்கு தெரியவில்லை. அங்க அந்த அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படி இல்லை. அதனால புதிய கட்சிகள் வருவதால ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் சலசலப்பை ஏற்படுத்த அப்படிலாம் அப்படி இல்லை. அதுல தேர்தலுடைய அந்த கூட்டணி, அது போன்ற தேர்தல் கணக்குன்னு என்று இருக்கிறது. கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது வந்து யாருக்கு எத்தனை தொகுதிகள் என்பதை தலைவர்கள் பேசி கண்டிப்பாக முடிவெடுப்பார்கள். சலசலப்புக்கு இடமில்லை என்று நான் கருதுகிறேன்.
நன்றி சார்.
நன்றி.